ஐயப்பன் கோவிலை பற்றி முழு வரலாறு. சபரிமலை ஐயப்பனை நினைத்து மாலை அணிந்து சென்று வந்தால் கிடைக்கும் பலன்களைப் பற்றி முழு தகவல். ஆன்மீக சம்பந்தமான செய்திகளுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயப்பன் கோவில் சபரிமலை. ஐயப்பன் கோவில் கேரளாவில் 17 மலைகளின் மத்தியில் அமைந்துள்ளது. இது உலகின் மிகவும் புகழ்பெற்ற இந்து கோவில்களில் ஒன்றாகும். ஐயப்பன் பகவான் தந்திரி என்ற பெயரால் அழைக்கப்படுகிறார். மேலும் அவர் தார்மீக நேர்மையும் சக்தியின் அடையாளமாக விளங்குகிறார். ஐயப்பன் கோவிலின் வரலாறு, பிறப்பு மற்றும் கதைகள். ஐயப்பன் பகவான் மகாவிஷ்ணு மற்றும் மோகினியின் சக்தியின் உருவம் மகனாக பிறந்தார். ஐயப்பன் தமக்கு பித்திரு என்ற ராட்சசிய பெண்ணை சம்ஹரித்து மக்களுக்கு பாதுகாவலராக விளங்கினார். கோவில் அமைப்பு. சபரிமலை கோவிலின் பரம்பரை மன்னர்கள் மூலம் உருவாக்கப்பட்டது. கோவிலை நிர்வகிப்பதற்கு திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு பொறுப்பாக உள்ளது. தர்மசாஸ்தா. ஐயப்பனை தர்மசாஸ்தா என்ற பெயரிலும் அழைக்கிறார்கள். அவர் சத்தியம் மற்றும் தர்மத்தின் அடையாளமாக கருதப்படுகிறார். மகிஷி சம்ஹாரம். ஐயப்பன் மகிஷி எனும் அசுரியை அழித்து மக்களுக்கு ராட்சச அச்சத்திலிருந்து மீட்க செய்தார். இதனால்தான் அவரை பக்தர்கள் பெரிதும் வழிபடுகிறார்கள். சபரிமலைக்கு மாலை அணிந்து செல்வது. மாலை அணிதல். ஐயப்பனை வழிபடுவதற்கு முன் தன்னுடைய மனமும் உடலும் புனிதமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பக்தர்கள் மாலை அணிந்து விரதமிருந்து பின் கோவில் செல்வார்கள். மாலை அணியும் முன் குருசாமி மூலமாக அனுமதி பெறுவது வழக்கம். 41 நாட்கள் நிஷ்டையுடன் விரதமிருந்து பின்பு சபரிமலை செல்ல வேண்டும். விரதம் மற்றும் பயணம். விரதம் 41 நாட்கள் பக்தர்கள் முழுக்க சத்தியத்தை பின்பற்றி பகுத்தறிவு, அன்பு மற்றும் தவம் கடைபிடிக்க வேண்டும். மாதத்திற்குள் கலசம் பூரணமாக்கி புண்ணியத்துடன் இருக்கும் முயற்சி செய்ய வேண்டும். பயண வழிகள். பக்தர்கள் 3 முக்கிய வழியாக மலைப்பாதையில் செல்லலாம். மலையெடுக்கும் முன் சப்தகிரி வழியாக பம்பா நதியில் ஸ்நானம் செய்வது புனிதமாக கருதப்படுகிறது. பலன்கள். ஆன்மீக வளர்ச்சி. ஐயப்பனை வழிபடுவதன் மூலம் மன அமைதியும் ஆன்மீக தூய்மையும் பெற முடியும். தன்னம்பிக்கை மற்றும் சகிப்பு. விரதத்தின் போது கட்டுப்பாடு மற்றும் நேர்மை. வழிபாட்டின் மூலம் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது. தர்மத்தின் நிலை. ஐயப்பன் பக்தர்கள் எப்போதும் தர்மம் பின்பற்றுவார்கள். பாவநிவர்த்தி. புனிதமான சபரிமலைக்குச் சென்று வரும் ஒவ்வொரு பக்தரும் தமது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதில் நம்பிக்கை இருக்கிறார்கள். சபரிமலையின் சிறப்பு. தத்துகாஷி. சபரிமலைக்கு 18 படிகள் கொண்ட புனிதம் மிகுந்த மார்க்கத்தில் சென்று கோவில் நுழைவு பெறலாம். ஒவ்வொரு படியிலும் மானசீக மற்றும் ஆன்மீக கருத்துக்கள் உள்ளன. மகர ஜோதித் தரிசனம்.
ஒவ்வொரு ஆண்டும் தை மாதத்தில் பௌர்ணமி அன்று கதிர்களுடன் காட்சியளிக்கும் மகர ஜோதியை காண்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் யாத்திரை ஒரு பக்தனின் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஆன்மீக அனுபவமாகும். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.